Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. மக்களுக்கு வந்து சட்டம் வந்து தெரியணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முதன்மை நோக்கம். சட்டம் அறிந்து கொள்ளுங்கள். நம்ம வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவதன் மூலமாக நம்ம போடுற அப்டேட் கண்டென்ட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வந்து சட்டம் வந்து தெரிந்து கொள்ள ஏதுவாக ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். அதனால் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கண்டென்ட் ஒன்று போடுறோம் அப்படின்னா அதை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல புரிதல் வந்து கிடைக்கும் சட்டத்தில் அப்படிங்கிறதும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதுக்கு வந்து பதில் போடுவோம். லைக் பண்ணுங்கள். எல்லாரும் ஷேர் பண்ணுறது மூலமாக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா, வழக்கறிஞர் வந்து மாவட்ட நீதிமன்றம், அதற்கும் குறைவான நீதிமன்றம், உயர் நீதிமன்றங்கள் இதிலெல்லாம் வந்து வாதாடுறாங்க. வழக்கு வந்து தாக்கல் பண்ணி வாதாடுறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் எல்லா வழக்கறிஞர்களும் வழக்கு வந்து தாக்கல் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நம்ம எழுப்பியிருக்கோம். இதுக்கு வந்து பதில் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அனைத்து வழக்கறிஞரும் வந்து உச்ச நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கு வந்து தாக்கல் செய்ய முடியாது. அதுக்குன்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகள் அதுக்குண்டான தேர்ச்சிகளை வந்து அடைந்தால்தான் வந்து உச்ச நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம். வக்காலத்தை ஃபைல் பண்ணி ஒரு வழக்கை வந்து உள்ள வந்து அந்த வழக்கறிஞர் பெயரோடு தாக்கல் செய்ய முடியும். அது என்ன, எல்லா நீதிமன்றங்கள்லையும் வந்து வழக்காட முடியுது வழக்கறிஞர்கள். ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் ஏன் வந்து அந்த மாதிரி இல்லை அப்படிங்கும் பொழுது, அது வந்து உயர்ந்த நீதிமன்றம், இந்தியாவில் தலைசிறந்த நீதிமன்றங்கிறதுனால அதற்கு வந்து ஒரு கட்டுப்பாடு வச்சுருக்காங்க, அதுக்கு ஒரு எக்ஸாம் வச்சுருக்கிறாங்க. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ உச்ச நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கு தாக்கல் செய்யணும்னா Advocate on Record அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாம் வந்து அந்த தேர்ச்சி பெற்றால்தான் வந்து நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்து வக்காலத்தை வந்து ஃபைல் பண்ணி உங்கள் பேரில் வழக்கு தாக்கல் செய்ய முடியும். வழக்கறிஞர் வந்து அந்த தேர்ச்சியை பெற வேண்டும் அப்படிங்கிறது கட்டாயம். இதில் இப்போ அதை தொடர்ச்சியாக அதுக்கு என்னென்ன தேவைகள், என்னென்ன எக்ஸாமினேஷன் வரும், அதுக்குண்டான கிரிட்டேரியா என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது உச்ச நீதிமன்றத்தில் வழக்காட பார்த்தீங்கன்னா மூன்று தகுதிகள் வந்து தேவை. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நாலு ஆ ஒன் மொதல் தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு ஆண்டுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறையாம ஏதாவது ஒரு மாநில பார் கவுன்சிலில் வந்து பெயர் பதிவு செய்யப்பட்டு வழக்கறிஞர் தொழில் செய்வதற்காக செய்து வந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறது முதல் ஒரு தகுதி. இரண்டாவது தகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நாலு ஆண்டுகளும் சேர்ந்து கூடுதலாக ஒரு ஆண்டு ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் பதிவு பெற்ற பத்து ஆண்டுகளுக்கு மேல் அனுபவம் உள்ள வழக்கறிஞரிடம் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். என்ன அதாவது நாலு ஆண்டு வந்து இந்த நாலு ஆண்டு ஆண்டுகளோடு சேர்த்து, அதாவது நாலு ஆண்டு வந்து ஒரு பார் கவுன்சிலில் வந்து தமிழ்நாடுல ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க ஹைகோர்ட்லன்னா அந்த பார் கவுன்சிலில் பதிவு செய்து அங்கே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். அந்த நாலு ஆண்டில் ஒரு ஆண்டு வந்து உச்ச நீதிமன்றத்தில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். அந்த உச்ச நீதிமன்றத்தில் உங்களுடைய வ சீனியர் வந்து பத்து ஆண்டுகள் வந்து குறையாத ஒரு சீனியராக இருக்கணும், வா அதாவது அவர் எக்ஸ்பீரியன்ஸில் அப்படிங்கிறது ரெண்டாவது தகுதி. இது மூன்றாவது தகுதி என்னன்னு பார்க்கும் பொழுது, நம்ம ஆல்ரெடி கூறின ரெண்டு தகுதியை பெற்ற பின்னர் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் நடத்தப்படும் Advocate on Record என்ற சொல்லப்படும் தேர்வில் வந்து தேர்ச்சி பெற வேண்டும். இந்த மூணு இது இருக்க வேண்டும். அதாவது நாலு ஆண்டுகள், அதில் ஒரு ஆண்டு உச்ச நீதிமன்றத்தில் வந்து பத்து ஆண்டுகளுக்கு குறையாமல் வழக்கறிஞராக பணியோட வந்து ஜூனியராக இருந்து வழக்கை வந்து நடத்தியிருக்கணும். அப்போ தான் வந்து அதுக்கடுத்து Advocate on Record பரீட்சை எழுதணும். இந்த தேர்வில் மொத்தம் நாலு பாடம் வந்து தேர்வில் வந்து வரும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மதிப்பெண்கள் வந்து நூறு மதிப்பெண்கள் வந்து இதுக்கு வந்து கொடுக்கப்படுகிறது. அந்த பாடங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது நூறு மதிப்பெண்களுக்கு மோ ஒரு மொத என்ன சப்ஜெக்ட்னு பார்த்தா Supreme Court rules of practice and procedure அப்படிங்கிற தேர் தேர்வு வந்து எழுதி நீங்கள் தேர்ச்சி பெற வேண்டும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது தேர்ச்சி வந்து டிராஃப்டிங் அண்ட் ப்ளீடிங்ஸு, அதுவும் நூறு மதிப்பெண்களுக்கு நீங்கள் எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். மூன்றாவது எக்ஸாமினேஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்டன்சி ஃபார் லாயர்ஸ் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டில் தேர்ச்சி பெற வேண்டும் நூறு மதிப்பெண்ணுக்கு. நான்காவது தேர்வு லீடிங் கேசஸ் வந்து சம்பந்தமான தேர்வு வந்து நடைபெறும். அதுலேயும் நீங்கள் வந்து நூறு மதிப்பெண்கள் வந்து டார்கெட் வச்சிருக்கிறாங்க. இந்த நாலு சப்ஜெக்ட் வந்து தேர்ச்சியில் தேர்ச்சி பெற வேண்டும். தேர்வில் தேர்ச்சி பெற தே அதாவது தேர்ச்சி பெற வேண்டும். அப்போ எக்ஸாமினேஷனில் எழுதுகிறோம் நூறு மதிப்பெண்ணு அப்படின்னா எத்தனை மதிப்பெண் எடுத்தால் தேர்ச்சி பெற்றிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, தேர்வில் வந்து தேர்ச்சி பெற ஒவ்வொரு பாடத்துலையும் குறைந்தது ஐம்பது மதிப்பெண் வந்து பெறணும். ஐம்பது மதிப்பெண் எடுத்தால் பாஸ், ஜஸ்ட் பாஸ்னா ஃபிஃப்டி மார்க்கு. என்ன அப்படின்னா ஐம்பது மதிப்பெண் எடுத்துட்டா போதுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது, அப்படி ஐம்பது மதிப்பெண் நாலு இதில் எடுத்தால் போதுமா அப்படின்னா அப்படி இல்லை, போதாது. நாலு பாடத்துலையும் சேர்த்து குறைந்தது அறுபது சதவீதமாவது இருக்கணும். அதாவது நானூறுக்கு இரநூத்தி நாற்பது மதிப்பெண் பெற வேண்டும். அதாவது அறுபது சிக்ஸ்டி பர்சன்ட் எடுத்தால் தான் நீங்கள் தேர்ச்சி பெற்றதாக இருக்கும். உங்களுக்கு Advocate on Records வந்து கிடைக்கும். நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து வக்காலத்தையோடு ஃபைல் பண்ண முடியும். இவ்வாறு தேர்ச்சி பெற்ற வழக்கறிஞர்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் அட்வொகேட் ரெக்கார்டாக அங்கீகாரம் வந்து வழங்கப்பட்டு உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் வழக்காடுவதற்கும் வழக்கு தாக்கல் செய்வதற்கு அவங்களுக்கு வந்து உரிமை வழங்கப்படுகிறது. உடனே உச்சநீதிமன்ற பெயர் பட்டியலில் வந்து அவங்களுடைய பெயர் வந்து வழக்கறிஞர் பட்டியலில் சேர்க்கப்படும். இதற்கு பிறகு மட்டுமே உச்சநீதிமன்றத்தில் வழக்குகளை வந்து தாக்கல் செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து அன்றிலிருந்து அவர் வந்து உச்சநீதிமன்ற வழக்கறிஞராக வந்து தேர்ச்சி பெற்றதிலிருந்து Advocate record advocates on record certificate வாங்கினதுலேருந்து அவங்க வந்து என்னென்னா வள உச்சநீதிமன்ற வழக்கறிஞராக வந்து விடுவார்கள். அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் எந்த ஒரு நிபந்தனையற்ற முறையில் வந்து வழக்கை தாக்கல் செய்து நடத்தலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். Advocate on Record அப்படிங்கிறது முக்கியமான ஒரு தேர்வு. அந்த தேர்வு எழுதுனாதான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து வக்காலத்தோடு வழக்கு தாக்கல் செய்து வழக்கு நடத்த முடியும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணுவதன் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போடுற கண்டென்ட் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் ஃபுல்லாக கண்டென்ட்டை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு புரிதல் வந்து கிடைக்கும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி. நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.